திருவண்ணாமலை மலையின் உச்சியில் ஒளிரும் மகாதீபத்தின் ரகசியம் தெரியுமா? ஒருமுறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தங்களின் யார் உயர்ந்தவன் எனும் சந்தேகம் எழுந்தது. இந்த சந்தேகத்தை தீர்க்க இருவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுகின்றனர். இவர்களின் ஆணவத்தை அழிக்க நினைத்த சிவபெருமான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரு எல்லையற்ற ஜோதி பிழம்பாக தன்னை மாற்றிக்கொண்டார். மேலும் உங்கள் இருவரில் யார் எனது அடியையும் முடியையும் முதலில் காண்கிறீர்களோ அவர்களே உயர்ந்தவன் என சிவபெருமான் கூறினார். இதை கேட்டதும் பிரம்மா அன்னப்பறவையாக மாறி வானில் பறந்து சிவபெருமானின் முடியை காணச் சென்றார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து கொண்டு சிவபெருமானின் அடியை காணச் சென்றார். இருவரும் எவ்வளவு தேடியும் சிவபெருமானின் அடியையும் முடியையும் காண முடியவில்லை. பிரம்மாவின் சிறகுகள் எரிந்து வாடின. விஷ்ணுவும் சோர்வடைந்தார். அப்போதுதான் இருவரும் உணர்ந்தார்கள், சிவபெருமான் ஒரு எல்லையற்ற சக்தி ஆவார். அவரது வடிவம் நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. மேலும் அவர் ஜோதி வடிவத்தில் ஆனவர். அவரே பிரபஞ்சத்தில் முதன்மையானவர் என்று. இப்படி தோன்றிய ஜோதி பிழம்பே பின்னாளில் திருவண்ணாமலை மலையாக மாறியது. மேலும் சிவபெருமான் ஜோதி பிழம்பாக காட்சி தந்த நாளே திருக்கார்த்திகை தீபமாக திருவண்ணாமலையின் உச்சியில்.